அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Jennifer Diana, J J Jeevan nature cure centre, நாகர்கோயிலிருந்து. So இப்பொழுது நம்ம பார்க்க போகக்கூடியது பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஜூஸு. ஸோ இந்த பீட்ரூட் ஜூஸை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் இந்த ஏபிசி ஜூஸ் அப்படிலாம் குடிச்சிட்டு இருக்காங்க யூஸ்வலாகவே. ஸோ இந்த அதுலேயும் இந்த பீட்ரூட்டை தனியாக வந்து நம்ம வீக்லி டூ டேஸ் குடிக்கிறது ரொம்ப நல்லது. பட் ஒரு முக்கியமான கண்டிஷன், யாருமே ஏபிசி ஜூஸை வந்து ரெகுலராக குடிக்கக்கூடாது. எஸ்பெஷலி இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து ரெகுலராக குடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நைட்ரிக் ஆக்சைடு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நைட்ரிக் ஆக்சைடு அளவோடு இருந்திருந்தால் நம்ம உடம்புக்கு நல்லது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதே மாதிரி தான் இந்த நைட்ரிக் ஆக்சைடு வந்து அதிகமாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். எஸ்பெஷலி ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ உங்களுடைய வாரத்தில் ஒரு டூ டேஸ் வந்து இந்த பீட்ரூட் ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிளட் பிளட்டை வந்து ஜாஸ்தி பண்ணலாம். ஹீமோக்ளோபின் லெவல் வந்து ஜாஸ்தியாகும். பீரியட்ஸ் பெயின்லேருந்து இஷ்யூஸ்லேருந்து தப்பிச்சிக்கலாம். அதே மாதிரி உங்களோட ஸ்கின் வந்து க்ளோ ஆகும். உங்களுக்கே தெரியாமல் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நிறைய பாதிப்புகள் வந்து சரியாகும். ஸோ உங்களுடைய பாடியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் லெவல்ஸ் ஜாஸ்தியாகும். எல்லா வைட்டமின்ஸ், ட்ரேஸ் எலிமெண்ட்ஸும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட்டை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு அதை வந்து வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எவ்வளோ நம்ம வந்து திக்காக அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சி கம்மியாக தண்ணி விட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ எடுத்துட்டு நாம் வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ ஒரு டம்ளரில் ஒரு ஹாஃப் டம்ளருக்கு நீங்கள் எடுத்த ஜூஸை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது மீதி டம்ளருக்கு நீங்கள் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி நாட்டு சர்க்கரையை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நாட்டு சர்க்கரை நீங்கள் ஆட் பண்ணுறதுனால உங்கள் உடம்புக்கும் நல்லது. ஈவன் சுகர் ப்ராப்ளம் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக கூடாது. ஸோ எஸ்பெஷலி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா சர்க்கரை வியாதிங்கிறது கார்போஹைட்ரேட்ஸ் நீங்கள் சாப்பிட்றதுனால வரக்கூடியது, சர்க்கரை வியாதிங்கிறது சீனி சாப்பிட்றதுனால வரக்கூடியது கிடையாது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய சீனியோட பயன்பாடையும் குறைச்சிக்கிறது நல்லது. அதே வேளைகளில் கார்போஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய மாவு சத்துக்களுடைய பயன்பாடுகளையும் குறைச்சிக்கணும். குறிப்பாக அரிசி, இட்லி, தோசை எல்லாமே ஒரே வகையிலேருந்து தான், கோதுமை இல்லது சப்பாத்தி எல்லாமே ஒரே ரைஸ் வெரைட்டிலேருந்து தான் வருது. ஸோ அதோட பயன்பாடை குறைச்சிக்கணும். சர்க்கரையை வந்து நாட்டு சக்கரை, சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, பனங்கற்கண்டு, தேன் போன்றவற்றை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தபடியாக நாட்டு சர்க்கரையும் கலந்தாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் உங்களோட தேவைக்கு எப்பெல்லாம் தேவையோ யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.